ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் திலகவதி. கடைக்கு தானே போறீங்க, வர்றப்ப நான் சொல்றதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க. குளித்த பின் ஈரத்தலையை சாம்பிராணி புகைக்கு காட்டிக்கொண்டே தன் கணவரை பார்த்து சொல்லிக் கொண்டிருந்தார் திலகவதி. சரி சொல்லுடி என்றபடி பேப்பரும் பேனாவுமாய் வந்து அமர்ந்தார் பரமகுரு. மஞ்சள் தூள், மிளகு, சீரகம் என அஞ்சரை பெட்டி பட்டியல் முடிந்ததும் ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி, சந்தனம் என பூஜை பட்டியல் தொடர குறுக்கிட்டார் பரமகுரு. அடுத்து உனக்கு நாப்கின் சத்திரவா? போன தடவை நான் வாங்கிட்டு வந்த புது ஹெர்பல் பிராண்ட் உனக்கு ஓகேவா என்று கொஞ்சம் ரொமான்ஸும் பெருமையும் கலந்து கேட்க, ஏங்க கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா உங்களுக்கு? சொல்றத முதல்ல எழுதுங்க. படக்கென்று பட்டியல் சொல்வதை நிறுத்திவிட்டு உள்ளே போனார் திலகவதி. 15 வயது மகன் ருத்ரன் விடலை பருவ சிரிப்பை வாய்க்குள்ளேயே சிரித்து கொண்டே அங்கிருந்து நகர்ந்தான். பரமகுருவுக்கு ஏதோ ஒரு மாதிரியாக இருந்தது. கொஞ்ச நேரம் உட்கார்ந்த இடத்தை விட்டு நகராமல் அங்கேயே அமர்ந்திருந்தார். மறுபடியும் வெளியே வந்தார் திலகவதி. ஏங்க வயசு பையன் முன்னாடி பார்த்து பேசுங்க, வர வர வயசாகுதே தவிர அறிவு குறைஞ்சுக்கிட்டே போகுது. குறைபட்டு கொண்டே நகர்ந்து போனார். பதிலுக்கு எதுவும் பேசாமல் அங்கிருந்து கிளம்பினார் பரமகுரு. இப்ப என்ன நாம தப்பா சொல்லிட்டோம்? குடும்பத்துக்கு தேவையான பொருள் தானே அதுவும், பையன் அப்படித்தானே நினைப்பான். குழப்பத்தோடு டீ கடைக்கு போய் உட்கார்ந்தார். கடைக்காரர் கொதிக்கிற பாலில் டிகாஷனை விட்டு மேலும் கீழுமாய் ஆற்றுவதை பார்க்க பார்க்க பரமகுருவுக்கு நினைவெல்லாம் எங்கோ போனது. திருமணமாகிய இந்த 16 வருடங்களில் இப்போதெல்லாம் திலகவதி அடிக்கடி தன்னை கடிந்து கொள்வதாக நினைத்து எல்லாவற்றையும் போட்டு குழப்பிக் கொண்டிருந்தார். அதிலும் குறிப்பாக வயசாயிடுச்சு, அறிவிருக்கா போன்ற வார்த்தைகள் திரும்ப திரும்ப அவர் கண்முன் வந்து போயின. ஏங்க கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா உங்களுக்கு? டாட்டட் காண்டம்ஸ் வாங்கிட்டு வர சொன்னா இதென்ன மொக்கையா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? அப்புறம் இந்த ஃப்ளேவர் எனக்கு பிடிக்கல, வேற மாத்திட்டு வாங்க. முன்பெல்லாம் அறிவிருக்கா என்று திலகவதி கேட்டபோது ஜிவ்வென்று கிக்காக இருந்த சொல் இப்போது ஏதோ வயதை வைத்து குத்தி காட்டுவதை போல தெரிந்தது. திருமணமான புதிதில் நாளுக்கு 2 என ஆரம்பித்த தாம்பத்தியம் ருத்ரன் வளர வளர மாதத்துக்கு 2 என்கிற அளவில் குறைய ஆரம்பித்தது. அதன் பின் மாதம் 2க்கும் சூழலையும் காதலையும் கட்டாயமாக்கி கொள்ள வேண்டிய நிலை. தனக்கு வயதாகிவிட்டது என்று சொல்கிறாளா, இல்லை இதெல்லாம் இனி வேண்டாம் என்கிற நிலைக்கு அவள் வந்து விட்டாளா? குழப்பங்களுக்குள் நடுவில் டீயை குடித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினார் பரமகுரு. மளிகை கடையில் பட்டியலை கொடுத்து பொருட்களை வாங்கி கொண்டு வீட்டுக்கு வந்தார். மளிகை பையில் எல்லாம் இருந்தன, நாப்கின் மட்டும் இல்லை. திலகவதி மீண்டும் கேட்டார், ஏங்க அறிவு இருக்கா உங்களுக்கு? அதான் எப்பவுமே லிஸ்ட்ல நாப்கின் வாங்குவோம்ல, கேட்டு வாங்கிட்டு வர மாட்டீங்களா? இவ என்ன பைத்தியமா என்று மனதில் நினைத்தாலும் வாயை திறக்கவே கூடாது என்று அறையில் போய் உட்கார்ந்தார். திலகவதி மொத்தமாக பேசியதில் அறிவிருக்கா என்ற சொல் மட்டும் தன் டெசிபல் அளவை கூட்டிக் கொண்டு ஓங்கி ஒலிப்பது போலவே தெரியவும் அங்கும் இங்குமாய் தேடி இயர்போனை எடுத்து காதில் செருகிக் கொண்டார். அந்த நேரத்துக்கு பாடல் கேட்கிற மனநிலை இல்லை என்றாலும் தன்னை யாரும் தொந்தரவு செய்ய மாட்டார்கள் என்று நினைத்து கொண்டார். கடைசியாக எப்போது தாம்பத்தியம் நடந்தது? அறிவிருக்கா என்ற சொல்லுக்கும் தாம்பத்தியத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் இரண்டையும் போட்டு குழப்பிக் கொள்கிறோம்?
பரமகுருவுக்கு ஏற்பட்ட இந்த குழப்பம் அவருக்கே வித்தியாசமாக தெரிந்தது. நாளை 16வது திருமண நாள். அதற்கான சமையலுக்குத்தான் மளிகை பொருட்களை வாங்கி வந்தது. காலையில் கோவிலுக்கு போய்விட்டு வந்ததும் மதியம் இருவருக்கும் பிடித்த உணவுகளை சமைத்து சாப்பிட்டுவிட்டு மாலை எங்காவது சினிமாவுக்கு போகலாம் என்பது வரை போன வாரமே பேசி முடிவு செய்த திட்டம். ஆனால் இதெல்லாம் ஏதோ செயற்கையாக நடப்பது போலவே இருக்கிறது. ஒரு பிறந்த நாள் வந்தால் கேக்கு வெட்டுவது போல், ஒரு பண்டிகை நாளை எப்போதும் போல் கொண்டாடுவதைப் போல் இருவர் ஒன்றிணைந்து மகிழ்ந்து கொண்டாட வேண்டிய திருமண நாளையும் 10ஓடு 11ஆய் கொண்டாடுவதா? எந்த இடத்தில் இந்த அந்யோன்யம் தவறி போனது? மீண்டும் மீண்டும் யோசித்து கொண்டே இருந்தார். திலகவதி உள்ளே வந்தார். கண்ணை மூடிட்டு என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? பரமகுருவின் இயர்போனை பிடுங்கிவிட்டு அவர் அருகில் உட்கார்ந்தார். அப்போது ருத்ரன் வீட்டில் இல்லை. நாளைக்கு பாசிப்பருப்பு பாயாசம் பண்ணிடவா? காலையில முருகன் கோயிலுக்கு போறப்பவே செஞ்சு எடுத்துட்டு போயிடலாம். உன்கிட்ட மனசு விட்டு பேசணும் திலகா என்று சொல்ல நினைத்தாலும் பரமகுருவால் அதை சொல்ல முடியவில்லை. தனக்கு வயதாகிவிட்டது என்பதை குத்தி காட்டுவது போல் அடிக்கடி அறிவிருக்கா என்று திலகவதி பேசுவதை பற்றி கேட்பதா, இல்லை முன்பு போல் அதிகம் ஒட்டாமல் கடமைக்கு செய்கிற தாம்பத்தியம் குறித்து பேச்சை ஆரம்பிப்பதா? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்க. எதிர்பார்க்காததொரு நொடியில் திலகவதி பேச்சை ஆரம்பித்தார். நான் ஒன்று சொல்லுவேன், ஆனால் அதை கேட்டுட்டு நீங்கள் ருத்ரனை திட்டவோ அடிக்கவோ கூடாது. சொல்லு என்பது போல் நிமிர்ந்து உட்கார்ந்தார். போன மாதம் ருத்ரனோட ஸ்கூலுக்கு போயிருந்தேன். இந்த விஷயத்தை பற்றி ருத்ரன்கிட்ட எதுவும் கேட்காதீங்கன்னு சொல்லி தான் அவங்க மிஸ் என்கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. திலகவதி சொல்வதை நிதானமாக கேட்கிற பொறுமை இல்லாமல் எழுந்து நின்றார் பரமகுரு. சொல்லு, என்ன பண்ணாமே? எதுவும் எக்ஸாம்ல பிட்டடிச்சானா? இல்லை, பிட்டு படம் காட்டியிருக்கான். திலகவதி சொன்னதை கேட்டு வாயடைத்து நின்றார். பையன் வளர்ந்துட்டான், அவனுக்கு இப்ப எல்லாம் தெரியுது, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றியா? கடைசியா நம்ம எப்போ ஒன்னா இருந்தோம்? திலகவதி நிறுத்தினார். அது 2-3 மாசம் இருக்கும்ல. அது இருந்துட்டு போகட்டும் விடுங்க. அதுக்கப்புறம் காண்டம்ஸ் பாக்ஸ் எங்கே வச்சிங்க? எப்பவும் வைக்கிற கபோர்டில் தான். இல்லை, உங்கள் பக்கத்துலேயே வச்சுட்டு தூங்கிட்டீங்க போல. ருத்ரன் அவன் ஃபோனில் அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட காட்டியிருக்கான். அதோடு நிறுத்தாமல் இதை பற்றின டிஸ்கஷனும் கிளாஸில் ஓடி இருக்கு. பரமகுரு என்ன பேசுவதென்று தெரியாமல் உட்கார்ந்தார். இது மொபைல் காலம். இன்றைய காலகட்டத்தில் வளரும் பிள்ளைகளுக்கு இவற்றை பற்றி தெரியாமல் போனாதான் ஆச்சரியம். என்றாலும் பிள்ளைகள் டிவியிலும் டிஜிட்டல் உலகிலும் பார்க்கும் வயதுக்கு மீறிய காட்சிகள் வேறு, அதையே நேரில் பார்க்க நேரிடுவது வேறு. இப்போது அந்த நேரடி தாக்கத்தால் அவர்கள் தங்கள் இயல்பு வாழ்க்கையிலிருந்து சற்று தடுமாறவே செய்கிறார்கள். இன்றைய நாகரிக வாழ்வில் குழந்தைகளின் முன்னரே பெற்றோர் கட்டி அணைப்பதும் முத்தம் கொடுப்பதும் நார்மலைஸ் செய்யப்பட வேண்டும் என்று சிலரால் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் அதை முறையாக செய்ய வேண்டியதும் அவசியம். அன்பை உணர்த்தும் விதமாக அணைப்பது, கைகளை பிடிப்பது, முத்தமிடுவது போன்றவை ஓகே, அதுதான் எல்லை என்பதையும் உணர வேண்டும். முதலில் செக்ஸ் எஜுகேஷன் பதின்பருவ பிள்ளைகளுக்கு முறையாக கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். அப்படி அதை செயல்படுத்தாத சூழலில் அவர்களது பாலியல் சிந்தனைகளுக்கு தீனி போடும் விதமாக, தூண்டும் விதமாக அவர்களை சுற்றிய சூழல் இருக்கக்கூடாது. அந்த வகையில் பெற்றோர் தங்கள் பிள்ளைகள் முன்பாக சில அந்தரங்க விஷயங்களை கவனக்குறைவாக கூட செய்வதை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் திலகவதி பரமகுருவுக்கு மறைமுகமாக சொல்ல நினைத்தது. அதை எப்படி சொல்வது என்பதில்தான் அவர் காலம் தாழ்த்திவிட்டார்.
அப்பாவோ அம்மாவோ தங்கள் பிள்ளைகளிடம் அதற்குரிய வயது வந்ததும் ஃப்ரெண்ட்லியாக இதெல்லாம் ஹார்மோன்களின் விளையாட்டு என்று ஒரு உரையாடலை ஆரம்பிக்கலாம். சாத்தியப்படும் சூழலில் பாலியல் கல்வியை புகட்டலாம். ஆனால் இந்த வயசுல இவங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா என்ன என்ற எண்ணத்திலோ, பிள்ளைகள் தங்களை கவனிப்பதை உணராத அலட்சியத்திலோ பாலியல் விஷயங்கள் பற்றி சிந்திக்க, தங்கள் நண்பர்களுடன் பேசி சிரிக்க அவர்களுக்கு வீட்டுக்குள்ளேயே கண்டன் கொடுத்து விடக்கூடாது. பரமகுருவுக்கு இவற்றையெல்லாம் திலகவதி கொஞ்சம் விளக்கமாக சொல்ல அவர் குழப்பம் முடிவுக்கு வந்து சற்று தெளிந்திருந்தார். நான் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணுமோ? தலையில் கை வைத்து கொண்டார் பரமகுரு. ஆமான்னு தான் சொல்லுவேன் என்று திலகவதி பின்னர் அவரை இலகுவாக்க அவங்க கிளாஸ் மிஸ் போனை வாங்கி பார்த்தப்ப பெப்பரப்பேன நீங்க தூங்குறதையும் பார்த்துருக்காங்க, இனிமேலாச்சும் மறைக்க வேண்டியதை மறைச்சு வைங்க என்று சிரித்தார். ஏய் என்னடி சொல்ற? அட நான் அந்த காண்டம் பாக்கெட்டை சொன்னேன். பரமகுரு தன் கைகளை ஒரு கணம் முகத்தில் பொத்தி விட்டு எடுத்தார். நாளைக்கு சாயங்காலம் படத்துக்கு போயிட்டு அப்படியே கிரீன் ஹில்ஸ் ரெசார்ட்டு போகிறோம். நான் புக் பண்ணிட்டேன். ருத்ரன் கிட்ட ஒரு ரிலேட்டிவ் கல்யாணத்துக்கு போகிறோம்னு சொல்லி வச்சிருக்கேன். நீங்களும் அதையே சொல்லிடுங்க. பரமகுருவுக்கு பேச்சு வரவில்லை. ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷனில் ரெண்டு பேருக்குமே ட்ரெஸ் எடுத்தாச்சு. உங்களுக்கு பிடிச்ச பெர்ஃப்யூம் கூட வாங்கி வச்சுட்டேன். இன்னொன்று சொல்லவா? திட்டாதீங்க. அந்த டாட்டன் கூட நானே வாங்கிட்டேன். வெக்கம் வந்தாலும் திலகவதி தொடர்ந்தார். எல்லாத்தையும் இப்போவே சொல்லிட்டா நாளைக்கு என்ன சர்ப்ரைஸ் இருக்கும்னு யோசிக்கிறீங்களா? இது வெறும் ட்ரெய்லர் தான் என்றபடி அறையை விட்டு போனார். கண்ணாடி முன்பாக போய் நின்றார் பரமகுரு. கண்ணாடியின் பிம்பம் அவரை திட்டியது. நிஜமாவே உனக்கு வயசாயிருச்சா? அறிவு இருக்கா உனக்கு?